இருக்கோம். இந்த 9வது மாத குழுக்களுக்கு எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் சுபாஷினி என்டர்பிரைஸுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது நம்ம யூடியூப் சேனலில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வை நம்ம ஒவ்வொரு நிகழ்வும் கிட்டத்தட்ட ஒரு 1வது அத்தியாயத்துலேருந்து 9 அத்தியாயம் வரைக்கும் நம்ம இது வரைக்கும் தொடர்ந்து ஆரம்பித்து ஒவ்வொரு அத்தியாயத்தோட நிகழ்வையும் ஒவ்வொரு மாத குழுக்கள் நிகழ்வையும் நம்ம யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு பெருமை, அப்படி ஒரு பெருமை நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மட்டும்தான் இருக்குது. அதை உங்கள்கிட்ட கூறிக்கிட்டு இந்த லைவ் டெலிகாஸ்ட்டில் பார்க்கக்கூடிய எங்களுடைய சுபாஷ் என்ற யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர் வாங்கிய உங்களை அத்தனை பேருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் இன்ஸ்டாகிராம், அது இல்லாமல் ட்விட்டரு, இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, இது மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் இது மாதிரி மொத்த அனைவருக்குமே எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இந்த அத்தியாயம் 8ஓடைய 9ஆம் மாத குழுக்களை நேரடியாக நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய மீண்டும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுங்கிறது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து அதாவது மாதம் மாதம் 1000 ரூபா சிறு சேமிப்பு கட்டணும், சேமிப்பு பழக்கத்தை உருவாக்க, சேமிப்பு பழக்கம்னா என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த எங்கள் மணப்பாறை கிட்டத்தட்ட மருங்காபுரி வட்டம், மணப்பாறை, விராலிமலை, பொன்னமராவதி, பாலக்குறிச்சி, துவரங்குறிச்சி, வையம்பட்டி இந்த ஏரியாவில் அந்தளவுக்கு ஒரு பிரபலியம் இல்லாத ஒரு விஷயம். எதுக்கு நம்ம போய் இன்னும் யாருக்கும் தெரியாதவங்கள்ட்ட போய் கொடுத்துட்டு காசை ஏமாத்திடுவாங்க, பயப்பட்டுருவாங்க அப்படின்ட்டு அதனால் நிறையா பேர் அந்த மாதிரி யார்ட்டையுமே எங்கேயுமே கட்ட மாட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நாங்கள் நேரடியாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுறோங்க. கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம மிக பிரம்மாண்டமான உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை வகையான பர்னிச்சரையும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். உற்பத்தி பண்ணி நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு காசை கொடுத்து ஒரு கட்டில் மெத்தையாக இருக்கட்டும், இல்லை பீரோவாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிளாக இருக்கட்டும், இல்லை பூஜை டேபிளாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிளாக இருக்கட்டும், நீங்கள் மொத்தமாக காசை கொடுத்து எடுக்கிறதுக்கு பதிலாக சுபாஷ் என்டர்பிரைஸ் ஃபேக்ட்ரிக்கு நேரடியாக நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், நாங்கள் எப்படி பொருள்லாம் உற்பத்தி பண்ணுறோம், தரமாக உற்பத்தி பண்ணுறோம், உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்களோட ப்ரொஃபைலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிறு சேமிப்பு கட்டுறதை நாங்கள் கட்ட சொல்கிறத நல்ல விஷயம்னா நீங்கள் ஏற்றுக்கங்க, நல்ல விஷயம் இல்லைன்னா நீங்கள் ஒதுங்கிக்கங்கன்னு சொல்லி வாலண்டியராக நம்ம போய் சொல்லி சில பேர் ஒரு 500 பேர் ஃபஸ்ட்டு சேர்க்கறதுக்கு மட்டும் நம்ம வந்து ஸ்டார்டிங் கொடுத்தோம். ஆனால் அது நம்ம ஃபஸ்ட்டு எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட நான் எதிர்பார்த்தது 5000 பேர், ஆனால் சேர்ந்தது வந்து 5000 பேர். கிட்டத்தட்ட ஒரு 4500 பேர் நம்ம மேலே அதீத நம்பிக்கை வச்சு நம்மளோட உறுப்பினர் சேர்ந்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த நம்ம தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை இது, அதான் சேர்ந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு எங்களுடைய அந்த உறுப்பினர்களுக்கு, எங்களுடைய அந்த வாடிக்கையாளர்களுக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வீர வணக்கத்தை நம்ம தெரிவிக்கிறதுக்கு நம்ம என்னைக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி Subashini Enterprises ஒரு கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மழை வராது, மழை வந்து திடீர்னு மழை பெய்யும், ஒரு 6 மாதம் மழையே பெய்யாது. எல்லா செடியெல்லாம் மழை பெய்யும் போது நல்லா செழி செழிப்பாக இருக்கும். மழை ஒரு 6 மாதம் வெயில் காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மழை இப்போ அப்படியே சுருங்கி தலையெல்லாம் கீழே கொட்டி இந்த நம்ம சுற்றி இருக்கிற அந்த ஆடு மாடுகள் இதெல்லாம் வந்து பால் கூட கொடுக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப அதுக்கு தீனிலாம் கம்மியாக எதுவுமே இல்லாமல் எல்லா செடியும் நம்ம போகும்போதெல்லாம் ஃபுல்லாக காஞ்சி போய் கிடக்கும். அதாவது மழை 6 மாதம் வரைக்கும் மழை சுத்தமாக பெய்யாது, வெறும் வெயிலாக அடிக்கும், இல்லைன்னா காற்றா அடிக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் 6வது மாதம் கழித்து ஒரு மழை பெய்யும். அந்த மழை பெஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா இடத்துலையும் பெய்யும், எல்லா கிராமத்துலையும் பெய்யும், நம்ம ஊருக்கும் பெய்யும், பக்கத்து ஊர் எல்லா பேர்த்துக்கும் பெய்யும். அந்த 6 மாதம் வறட்சியாக இருந்து 6வது மாதம் மழை பெய்யும் போது அந்த செடிகள், அந்த மரங்கள், அந்த மாடுகள், அந்த ஆடுகள் எவ்வளோ சந்தோஷப்படுமோ அந்த மாதிரி Subashini Enterprises உற்பத்தி நிலையம் கிட்டத்தட்ட இப்போ நான் ஆரம்பித்து நம்ம 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி உற்பத்தி நிலையம் ஆரம்பித்து நம்ம என்னைக்கு சிறு சேமிப்பு திட்டம் ஆரம்பிக்கிறோம்னு சொன்னோமோ, என்னைக்கு சிறு சிறு சேமிப்பு நீங்கள் சிறு சிறுக சேமித்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய பர்னிச்சர் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கலாம்னு நம்ம சொன்னோமோ, எல்லா மக்களுக்கும் நம்ம சுற்றி உள்ள மக்களுக்கு எப்படி மழை பெஞ்சா மகிழ்ச்சி அடைஞ்சிச்சோ அதே மாதிரி நாங்கள் சொன்னோன்னா மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. எங்களுக்கு இனிதான வரவேற்பு கொடுத்தாங்க. நாங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு, சிறப்பான ஆள் சேமிப்பு, ஆள் சேர்த்தாங்க எங்களுக்கு. நாங்கள் போய் ஒரு ஊருக்குள்ளே போய், அண்ணா நான் இது மாதிரி ஒரு பரிசு சிறு சேமிப்பு திட்டம், பரிசு சேமிப்பு திட்டம் நடத்துகிறோம் சார், நீங்கள் வந்து எங்களை உறுப்பினர் சேருங்கன்னு சொன்னோடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படி சார் நீங்கள் தான் நிறையா ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்களே, நீங்கள் உற்பத்தி பண்ணி உங்கள்கிட்ட நேரடியாக கஸ்டமர் வருவாங்க, ஆன்லைனில் வாங்குறாங்க, மதுரையில் வாங்குறாங்க, சென்னையில் வாங்குறாங்க, எங்கெங்கேயோ ஹோட்டலுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அந்த வேலை இல்லாமல் ஏன் திருப்பி இந்த வேலை நீங்கள் திரும்பி ஆரம்பிச்சீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் தலைன்னு வாலண்டியரே அவங்களே வந்து நான் சேர்த்து விட்றேன் சார், நான் சேர்த்து விட்றேன் சார்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப புல்லரிக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு இனிதான வரவேற்பு கொடுத்து ஒரு ஆள் நான் சொன்ன மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி 20 பேர் சேர்ப்பாங்க பரவாயில்ல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அவங்க 100 பேர் சேர்த்துருக்காரு, 150 பேர் சேர்த்தாரு. இங்கே 20 பேர் சேர்க்க சொன்னாலும் 50 பேர் சேர்த்தாரு, 60 பேர் சேர்த்தாங்க. அங்கே அவங்க சொந்தக்காரங்க இவங்க சொந்தக்காரங்க அப்படி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5000 பேரை நம்ம உறுப்பினர் சேர்த்துட்டோம். அந்த சேர்த்ததெல்லாம் பெருமை இல்லை. இந்த ஆள் சேர்க்கறது, இந்த கூட்டம் சேர்க்கறதெல்லாம் அதெல்லாம் சாதாரண விஷயம், அது சேர்க்கறது முக்கியம் இல்லை. 5000 பேர்த்த சேர்த்து 5000 பேர்த்த சேர்த்து 3000 பேர்த்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயத்தை பரிசு விழா நடத்தினோம். சிறப்பு விழா, அதாவது ஒரு அத்தியாயங்கிறது 1வது மாசத்துலேருந்து 5 மாதம், அது மாதிரி கிட்டத்தட்ட 6 அத்தியாயத்தை நிறைவுல நடத்தி முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 3000 பேர்த்துக்கு பரிசு கொண்டு நம்ம அறிவிச்சிருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வையும் சிறப்பான ஒரு ஏற்பாட்டில் லைவ் டெலிகாஸ்ட் நடத்தி சின்ன பிச்சு பரவல் இல்லாமல் எல்லாத்துக்கும் நம்ம பரிசு கொடுக்குறோம். நீங்கள் கட்டின பொருளுக்கு கண்டிப்பான பரிசு கொடுக்குறோம்னு சொல்லி 6000 பேர்த்துக்கு மிக அமோகமாக நம்ம வந்து ஒரு சிறப்பான அந்த பரிசெல்லாம் அறிவிச்சு கிட்டத்தட்ட 2500க்கு மேலே அதிகமான ஆட்களுக்கு, கிராமங்களுக்கு, மக்களுக்கு, மக்களுடைய அந்த ஆசைக்கு, அவங்களுடைய அந்த கற்பனைக்கு, அவங்களுடைய அந்த சிறு சேமிப்புக்கு தக்க தன்மானத்தை தக்க 15,000 ரூபானா 15,000 மதிப்புள்ள பொருளை கொண்டு ஒவ்வொரு வீட்லையும் சேர்த்துருக்கோம். அவங்களுடைய அந்த மகிழ்ச்சி இன்னைக்கு அவங்க ஒவ்வொரு வீட்லையும் சந்தோஷப்படுற அந்த மகிழ்ச்சி இப்போ எனக்கு நினைச்சு பார்க்கும்போது இன்னும் ஒரு 4 நாளில் 5 நாளில் தீபாவளி வரப்போகுது. தீபாவளியில் மத்தாப்பு பற்ற வச்சா எப்படி எப்படி பிரகாசமாக சொல்லிக்குமோ அந்த மாதிரி நாங்கள் கொண்டு கொடுத்த அந்த மக்களுடைய மகிழ்ச்சி வந்து எனக்கு இன்றைக்கே தீபாவளி இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்த அந்த மக்களுக்கு நாங்கள் இன்னும் நிறையா செய்யணும், இன்னும் என்னென்ன சிஸ்டம் இருக்குது, இன்னும் எப்படி மாடிஃபிகேஷன் பண்ணலாம், எந்த விதமான நம்ம ஸ்கீமில் போனால் அவங்களுக்கு பயன்பட கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சிந்திச்சு பார்த்து அடுத்து 10வது அத்தியாயத்தில் தீபாவளி, இந்த தீபாவளி முடியட்டும், அடுத்த பொங்கலுக்கு 10வது அத்தியாயத்தில் புத்தம் புது ஸ்டைலோட புத்தம் புது மாடலோட உங்களோட வந்து சந்திப்போங்கிறத எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக வருவோம். நாங்கள் வராமல் யார் வர போகிறோம்? நாங்கள் செய்வோம். எங்கள் மக்களுக்கு நாங்கள் செய்வோம், நாங்கள் தான் செய்வோம், நாங்கள் தான் சுபாஷ் என்டர்பிரைஸ். அந்த மாதிரி நாங்கள் தட்டி சொல்லி தட்டி நம்ம வர்றோம், அதை தூக்குறோம் எல்லாத்தையும். நம்ம கிட்டத்தட்ட 5000 பேர் இல்லை 10,000 பேர் நம்மளால சேர்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு இப்போ வந்து முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஊரில் கேட்கும்போது ஒருத்தர் 2 பேர் தான் என்னோட பின்னாடி வந்தாங்க. இன்னைக்கு எனக்கு அதாவது பின்னாடினா என்ன, எங்களுடைய ஏஜென்ட்டுகள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய அந்த எங்கள் கொள்கையை புரிஞ்சுக்கிட்ட அந்த கிட்டத்தட்ட 200 பேர் இருக்காங்க. 200 ஊரில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டத்தட்ட இது மாதிரி சேர்க்க, நான் சேர்க்கிறேன் நீ சேர்க்கிறேன்னு சொல்லி ஆர்வத்தோடு இருக்காங்க. காரணம் என்னன்னா நம்ம கொடுக்குற பொருள். ஒரு சில பேர் சொல்றாங்க, அதாவது என்னதான் நம்ம போய் இது பண்ணாலும் சில பேர் பிரியாணியை ஃப்ரீயாக கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பின்னால 2 பாட்டில் சேர்த்து கொடுத்தாலும் கேட்பாங்க, எனக்கு 2 பாட்டில் பின்னால் ஃப்ரீயாக கொடுங்க சார்னு. அது மாதிரி இருக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம அது மாதிரி சொல்ல முடியாது. எல்லாருமே ஜென்யூன் ஆளாலும் இருக்காங்க. பரவாயில்ல, இந்த கம்பெனியில் எல்லாரும் ஏமாத்தி, அதாவது 4000 வாங்கிட்டு 3000 வாங்கிட்டு அட்ரஸே இல்லாமல் ஒரு 10க்கு 10 செட்டில் வந்து வாடகைக்கு பிடிச்சி ஃபர்னிச்சர் பொருட்களை நான் தரேன் இதை தரேன்னு சொல்லி ஏமாற்றி காசை வாங்கிட்டு போகிறவங்களுக்கு மத்தியில் இவங்க மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையம் வச்சிருக்காங்க. பர்ஃபெக்டாக உற்பத்தி பண்ணுறாங்க, பொருட்களை தரமாக இருக்குது. இங்கே கொண்டு உறுப்பினர் சேர்ந்தால் நம்மளால் கண்டிப்பாக நமக்கு அதை உண்மையான பொருளை கொடுத்துருவான்னு நம்பிக்கை நம்ம மேலே நம்ம சொல்கிற வார்த்தைகளை நம்பி சில பேர் நம்ம சில இந்த வயசு இந்த இது வேண்டாங்க, இந்த இதை பண்ணிக்கோங்க, சோபா வேண்டாம் கட்டில் வேணால் வாங்கிக்கோங்க, கட்டில் வேண்டாம் 3 ரோடு பீரோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்கன்னா மன நிம்மதியோட சந்தோஷமா பரவாயில்ல சார், அந்த பரவாயில்ல, இது நல்லா பண்ணுறீங்க, நல்லா நான் எனக்கு பிடிச்ச கலருக்கு தந்தீங்க, எனக்கு பிடிச்ச கலரை சோபா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு மன முன்னோட எங்களை வாழ்த்திட்டு நிறைய பேர் போகிறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க வந்து எப்படின்னா அது எப்படி சொல்றது, நான் தான் சொன்னேன்ல முன்னாடி, ஃப்ரீயாக கொடுத்தா 2 பிணையால் பாயிட்டு சேர்த்து கொடு, பிணையால் டப்பா 2 சேர்த்து கொடுங்கன்னு கேட்குற கேட்டகரியில் போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்கள நம்ம வந்து எதிர்க்க முடியாது, அவங்கள வந்து மறக்க முடியாது, மறக்கடைக்க முடியாது. அவங்களும் நம்மளோட இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம எல்லாத்தோட தான் இருக்கிறோம். இந்த பாடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த உடம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே இந்த உடம்புக்குள்ள இருக்கு. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, எல்லாமே நம்ம அந்த உடம்பு தான். அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நல்லது நீங்க நல்லது நினைச்சு நீங்க நல்லது எங்கள்கிட்ட வரும்போது நல்லது நடக்கும். நீங்க கெட்டது நினைச்சு வரும்போது உங்களுக்கு தான் கெட்டது நடக்கும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க எப்போதும் ஒரே தெளிவா இருக்கோம். நாங்க எங்களுடைய உறுப்பினருக்கு யாருக்கும் எந்த விதமான மனக்கோளாறு வரக்கூடாது, எந்த விதமான சங்கடம் வரக்கூடாது. அவங்க எதிர்பார்த்ததை அவங்க எதிர்பார்த்த சிறப்போட கொண்டு கொடுப்போங்கிறத எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம், தொடர்ந்து செய்வோம், தொடர்ந்து செய்ய போறோம். இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி ஒரு சுபாஷ் என்டர்பிரைஸை ஆணித்தனமாக சொல்லிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய 8வது அத்தியாயத்துடைய 9வது மாத குழுக்கு என்னென்ன பரிசுன்னு நம்ம இப்போ உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் காட்டிடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா 9வது மாத குழுக்களில் ஃபர்ஸ்ட் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து 3 கிராம் தங்கத்தோடு நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து ரெண்டாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பூஜை டேபிள் வந்து 2 நபர்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து மூணாவதாகவும் அதாவது ரெண்டாவது மூணாவது 2 நபர்களுக்கு பூஜை டேபிள் கொடுக்க போகிறோம். நாலாவது அஞ்சாவது 2 நபர்களுக்கு டிவி ஸ்டாண்டு நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட 8வது தேதியோட 9ஆம் மாத குழுக்களில் 5 பேரை தேர்ந்தெடுத்து நம்ம அன்னைக்கு சொல்லும்போது இந்த தங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா 5500 ரூபா 6000 ரூபாய்க்குள்ள இருந்துச்சு கிராம். இன்னைக்கு வந்து நேற்று வரைக்குமே 11,500 ரூபா பக்கம் வந்துருச்சு ஒரு கிராம். அதாவது செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிராம் மட்டுமே 11,500 ரூபா வந்துருச்சு. கூடிய விரைவில் இந்த 4 நாளைக்குள்ள தீபாவளிக்குங்க கண்டிப்பாக 1 லட்ச ரூபா ஆயிரும் ஒரு பவுன். 8 கிராம் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 1 லட்சம். அது ஏறுறவாது ஏறிட்டே, அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் சொன்னதை செய்வோம். எங்களால் செஞ்ச முடியதை தான் நான் சொன்னோம். அதனால எங்களால் செய்ய முடியும். இந்த 3 கிராம் அன்னைக்கு என்ன ரேட் இருந்துச்சோ இன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை நம்பி கட்ட அந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட உறுப்பினர்களுக்கு அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்படுறவங்களுக்கு நாங்கள் சொன்ன மாதிரியே அந்த 3 கிராம் தங்க தோடு நாங்கள் கொடுத்துறோம் அப்படிங்கிறத இதை தெரிவிச்சுக்கிட்டு ஆக மொத்தம் இந்த 5 அதிர்ஷ்டசாலி இந்த அத்தியாயத்தில் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம நேரடியாக வந்துட்டோம். இந்த நிகழ்வு இந்த மாதிரி அத்தியாயம் இதுக்கெல்லாம் எங்களுக்கு உறுதுணை புரிஞ்சவங்க பேரை நான் கண்டிப்பாக வாசிக்கணும். ஏன்னா அவங்க இல்லாமல் நம்ம இல்லை. அவங்க தான் எங்களுடைய இந்த ஒரு இதுக்கு ஒரு மரத்துக்கு ஆணிவேறு மாதிரி, ஏஜென்ட் மாதிரி, நண்பர்கள் மாதிரி, உறவினர்கள் மாதிரி எங்களுடைய கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்ட எங்களுடைய கொள்கையை புரிஞ்சுக்கிட்ட எங்களுடைய உறுப்பினர்கள் அப்படி சொல்லிக்கலாம். இது மாதிரி என்ன வேணாலும் சொல்லி அழைச்சிக்கலாம். அவங்களுடைய எங்களுடைய ஏஜென்ட்டுகள் அவங்க பேரை நான் வாசிக்கிறேன். சுரேஷ் போதும் விடுங்க, வாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அகரப்பட்டி பிச்சையா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா, நான் ஒரு ஊர்ல போய் ஒரு ஆளை சந்திச்சேன். என்ன இரும்பிக்கிட்டே இருக்குது. நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு ஊர்ல போய் ஒரு ஆளை சந்திச்சேன், கிட்டத்தட்ட ஒரு 20 ஆளை சேர்த்து விடுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொன்னேன்ல, அவர் வேற யாரும் இல்லை, அகரப்பட்டி பிச்சை அண்ணன் தான். நான் போய் 20 ஆளை சேர்த்து விட சொன்னேன். அவர் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் 100 பேரை சேர்த்திருக்காரு. கடைசி அத்தியாயத்துல 150 பேர் சேர்த்திருக்காரு. ஆனா அவர் சொல்ற மாதிரி நம்ம சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும், செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அவர் மனசு கோணாம அவர் உறுப்பினர் சேர்த்தவங்க அத்தனை பேர்த்துக்குமே சில விஷயங்கள் எங்களுக்கும் அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து நேர காலங்கள் அதை தகுந்த மாதிரி அவர் என்கிட்ட எடுத்து சொல்லும் போது நான் அடுத்து தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே கரெக்டாக கொடுத்துருவோம். அந்த வகையில் இந்த 8வது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு அகரப்பட்டி பிச்சை அண்ணன் பாடுபட்டிருக்காரு. அவருக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் Meanivayal அவரும் உறுப்பினர் சேர்ந்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் யூனியன் ஆபீஸ் மணிகண்டம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டியராஜன் கல்லாமேடு அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பெரியசாமி கல்லாமேடு அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து விஜய் இடையப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா அகரப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கவிதா பிராம்பட்டி அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தனம் தாதனூர் அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில்குமார் பெரியமனப்பட்டி அவங்களும் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோமதி வெட்டுக்காடு அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வேற யாரும் விட்டு போச்சாமா? எல்லாமே சொல்லியாச்சுல்ல. செந்தில்குமார் பெரியமனைப்பட்டி சொல்லியாச்சு. மணப்பாறை அவங்க யாரும் இல்லை, அவ்வளோதானே? ம் சரி, மணி மணி உள்ளே போட்டுக்கோ. ம் வாங்க லட்சுமி, செல்வம் பிச்சை எல்லாம் வந்து குளுக்குங்க. ம்
சரி போங்கப்பா ஃபர்ஸ்ட்.
சரிங்கம்மா.
போனேன். ஏன் சுமக்கிறாரா தெரியல, என்ன தெரியல, சுமக்கிறாரு. கேட்கும் மரத்துல பிச்சான சுமக்கிற பார்த்தா அவர் நினைக்கிறேன்.
Subashini Enterprises 8வது அத்தியாயத்தோட 9வது மாச குழுக்களுக்கு முதலாவது அரிசிலையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம வந்து 3 கிராம் தங்கத்தோடு பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அரிசி தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ நேரடியாக யார் வர சொல்லுங்க மாமா, அந்த பொண்ணு வர.
ஒன்றும் கீழே வந்து எடுத்து
ஆமாம், இல்லை கீழே கொட்டிட்டு கூட அள்ளி போட்டுக்கலாம், அள்ளி போடுப்பா.
அதான் நல்லது.
ம் இத்தனை பேர்த்துல தான் நம்ம ஒரு ஆள் அரிசி சாலையை தேர்ந்தெடுக்கப்பட்டோம் போட போகிறோம். உள்ள அள்ளி போடுமா?
ட்ரைனிங்
ஆமாம்.
கீழே
ம் ம் பிச்சானே வாங்க, நீங்களே குலுக்குங்க, நீங்களே குலுக்குங்க.
மணி ஒரு ஆட்டோ ஆட்டி விடுவேன்ல.
அவருக்கு ஒரு ஆள் குலுக்கி விட்டுருங்க.
வா.
ம் ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருமா.
நாலாவது கரெக்டா இருக்கியா?
டோக்கன் நம்பர் வந்து 4435 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது சிலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 4435 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது சிலையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
பூமிகா ஆண்டிக்குளம் இளையராஜா ஏஜென்ட்.
ம் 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 பேர் வந்து பூமிகா, ஊர் வந்து ஆண்டிக்குளம், ஏஜென்ட் வந்து இளையராஜா. அவங்க பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வாங்க,
வா, வா, குளி, குளி.
குலுக்கு குலுக்குங்க.
டேய் போடா, ஏய் பையா வர்றா.
தங்கம் போயிருக்கா வாடான்னு உங்க அப்பா கேட்க மாட்டானா?
ம் வா வா தம்பி, எடுத்துக்கிட்டு வா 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 வா, ஒரு டோக்கன் எடுத்துக்கோங்க. பரிசு ரெண்டாவது பரிசு வந்து பூஜை டேபிள். ரெண்டாவதா பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிக்கு வந்து பூஜை டேபிள் பரிசா கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலி பேர் வந்து அங்கே வாசிக்கிறோம். 4195 நம்பர் வந்து
4190.
இனிவானதி பூலாங்குளம் பிச்சையா ஏஜென்ட்.
பேர் வந்து இழிவானந்தி பூலாங்குளம், ஏஜென்ட் வந்து பிச்சியா.
இனிவானதி பூலாங்குளம்.
அவங்களுக்கு வந்து ரெண்டாவது பரிசு பரிசா கிடைக்குது. அவங்களுக்கு நம்ம நாட்டு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது பரிசு.
வா வா அப்புறம் விழுந்துருச்சுல, அப்புறம் என்ன?
வா குலுக்குங்க. என்ன அது இருமலை வந்துகிட்டு? ம் வா வா வாப்பா வா வா தம்பி வாங்க, எடுத்துக்கூடியா.
நல்லா ஒரு ஆட்டோ ஆட்டி விட்டுறான்.
ம் டோக்கன் நம்பர் வந்து 4206 மூன்றாவது பரிசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பூஜை டேபிள் பரிசா கிடைக்குது. அவங்க பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
ஆதிராதேவி அழக கவுண்டம்பட்டி பிச்சையா ஏஜென்ட்.
ம் ம் ஆதிரா தேவி, ஊர் வந்து அழக கவுண்டம்பட்டி, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோட நன்றி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நாலாவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம டிவி ஸ்டாண்டு, நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி பண்ண டிவி ஸ்டாண்டு பரிசா கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு டோக்கனை கொடுக்குங்க.
வாங்க கேசவா வாங்க, இப்படி வந்துருப்போம்.
நான்
கேசவா டோக்கன் எடுத்து கொடுங்க. ம் சரி. டோக்கன் நம்பர் வந்து
ஆட்டி விட்டு கிளம்புறோம்ல, சின்ன பிள்ளை மாதிரி திடீர்னு எடுத்துட்டு வரோம்.
என்னத்த
இல்ல இல்ல, கிளம்பி தான் எடுக்கணும்.
4049 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அசலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. 4049.
Anushka Sodiyampatti Subashini agent.
பேர் வந்து அனுஷ்கா, ஊர் வந்து சொரியம்பட்டி, ஏஜே நேம் வந்து SUBASHINI ENTERPRISES. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்குது. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இன்னொரு குழு வாங்க. அஞ்சாவது பரிசா தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டிவி சென்ட் கொடுக்க போறோம். சொரியம்பட்டி.
என்ன
ம் ஆமா, யாரு பால் பண்ணி வாங்க.
பால் பாண்டி, தங்கப்பாண்டி, முத்துப்பாண்டி எடுங்க.
ம் டோக்கன் நம்பர் வந்து 4048.
அதுவும் கம்பெனி.
Kanisha Ayambaruvaai Subashini agent.
ம் சரிப்பா. பேர் வந்து கனிஷ்கா, ஊர் வந்து அயன்பருவாய், ஏஜென்ட் வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ். நம்ம ஃபேக்டரியில் டைரெக்டாக வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு பரிசு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கும் SUBASHINI ENTERPRISES நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ம் என்டர்பிரைஸோடைய இப்போ மெகா பம்பர் பேசு மேல
என்ன
என்னது?
ஆமா, அன்னைக்கு நடக்குதான் மாத்தி நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமா, எட்டாவது அத்தியாயத்தோடைய இந்த ஒன்பதாம் மாச குழுக்கள் இப்போ நிறைவடைஞ்சிருச்சு. அந்த கலந்துகிட்ட அத்தனை பேர்த்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு அத்தியாயம், அதாவது அது எத்தனை, அது
20ஆம் தேதி.
20ஆம் தேதி
எட்டாவது தேமா.
ஏழாவது அத்தியாயம்,
20 ஆறாவது அத்தியாயம்.
ஆறாவது அத்தியாயம் வந்து 20ஆம் தேதி நம்ம வந்து வருது. அந்த 20ஆம் தேதி அன்னைக்கு தீபாவளி வருது. அதனால வந்து தீபாவளிக்கு குழுக்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. கண்டிப்பாக நடக்கும். தீபாவளியாக இருந்தாலும் அந்த வெடியோட வெடி சத்தத்தோட உங்களோட பரிசை நீங்கள் தெரிஞ்சுங்கிறது எங்களுடைய முடிவு. நீங்கள் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடிட்டு நேரடியாக வந்து கலந்துக்கிறாங்க, வந்து கலந்துக்கலாம். அன்னைக்கு பம்பர் மேலே கண்டிப்பாக குழுக்கள் நடக்கும். நீங்கள் தொடர்ந்து ஆதரவளிக்கணும். அன்னைக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய ஆறாவது அத்தியாய நிறைவு விழா, அதாவது பரிசளிப்பு விழாவில் நீங்கள் கலந்துக்கங்கிறத மாதிரி நான் சொல்லி தெரியப்படுத்திக்கிறேன். தெரியப்படுத்திக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இது Trichy Subashini enterprise. Thanks.